வணக்கம் உறவுகளே, சேரமான் தொலைக்காட்சியின் வெடிச்சிரிப்பு நிகழ்ச்சியினூடாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்ப ரெண்டு மூணு நாளைக்கு முதல் என் நண்பன் ஒருவர் எனக்கு தொலைபேசி எடுத்து கேட்டார், என்ன ஒரு சத்தத்தையே காணையிலேன்னு சொல்லி. அப்ப நான் சொன்னேன், போன கிழமை இந்த ஸ்ரீதரன் வந்து ஐநாவில் போய் நடத்தின கூத்துகள் எல்லாம் வந்து இந்த வெடிச்சிரிப்பில் போட்டான், அதெல்லாம் பார்க்கலையேன்னு சொல்லி வந்து. அப்ப அவர் சொன்னார், அதெல்லாம் பார்த்து நாங்கள் தான் அதில் போட்டு நீ லஜக் சஜக்குன்னு சொல்லி வந்து இந்த ஸ்ரீதரனை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சனி தான் எல்லாம் சரி. ஆனால் இந்த கொஞ்ச காலமாக சொல்லி கொண்டு வந்த நீ இந்த தங்கச்சி துவாரகா இருக்கிறா, அன்னைக்கு உலக கொடுத்துறதெல்லாம் பிள்ளைன்னு சொல்லி கொண்டு வந்தேன், இப்போ அதை பற்றி ஒன்று சத்தத்தை முண்டையும் காணையிலேயே உண்மையில என்ன நடக்குது என்று சொல்லி என்னை வந்து கேட்டார். அப்போ நான் என்னன்னு சொன்னேன், உண்மையான விஷயத்தை சொல்றேன் வந்து இதே கேள்வியில வேறு ஆட்களும் வந்து வேறு இடங்கள்லையும் கேட்டிருக்கிறாங்க, என்ன சேரமான்ற சத்தத்தை காணையில. ஏன் போன முறை இந்த ஸ்ரீதரண்ட இந்த ஆஹ் செப்படி வித்தையில வந்து ஆஹ் இந்த வெடிச்சிரிப்பில் நான் அம்பலப்படுத்தின உடனே வந்து ஒருத்தர் வந்து எழுதியிருந்தவர் யூடியூப்ல வந்து, ஆஹ் அண்ணன் சோமா இருக்கிறாரோ எங்க தங்கச்சி துவாரா அவ காணையில என்று சொல்லி எனக்கு வந்து அவர் எழுதியிருந்தவர் வந்து. அப்போ உண்மையை நான் சொல்றேன் என்ன நடந்தேன்னு சொல்லி சொன்னா வந்து, இந்த போன ஆவணி மாதம் ரெண்டாம் தேதி இருக்கு தானே வந்து ரெண்டாம் தேதி வந்து அன்னைக்கு விலகு கொடுத்துறோம்னு சொல்லி இந்த விட்டோடிகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு பெரிய நிகழ்ச்சி செய்கிறோம் என்று விளக்கிட்டு கடைசியில் உங்களுக்கு தெரியும் தானே, கொஞ்சம் சனம் தான் போய் ஒரு அறுநூறு எழுநூறு சனம் தான் போய் ஆயிரக்கணக்கில் வெறும் கதிரிகளை வச்சு இதை வந்து இந்த வெற்றி கதிரைகளை வச்சு விளக்கேற்றினதோட எல்லாரும் மண் கவ்வி போய் கிடக்கிறார். அப்போ இந்த மண் கவ்வி கிடந்த இவியல் எல்லாரும் என்னன்னு சொன்னா வந்து கப்சிப்பன் ஒன்றும் செய்யாமல் இருக்கிறதால நாங்களும் வந்து ஒரு பதினஞ்சு இல்லாமல் சும்மா என்னத்துக்கு விழுந்து கிடக்கிறவங்களே என்னத்துக்கு நாங்கள் ஆஹ் பனியேறி விழுந்தவனே மாடேறி மிதிச்ச கதையா ஆஹ் இவங்களெல்லாம் போட்டு திருப்பி திருப்பி மிதிக்கணும் என்றிருந்தால், அப்ப நண்பர் சொன்னார், சீச்சி சீச்சி உனக்கு தெரியாது, இவங்கள் இப்ப திரும்ப ஆஹ் ஜெனிவால யுஎன்ஓக்குள்ள போய் ஏதோ சும்மா ரெண்டு மூணு படத்தை எடுத்து போட்டு தாங்கள் ஏதோ சனத்துக்கு அவங்க பெரிய ஒரு சாதனைகளை செய்துட்டு வந்திருக்கிறோம்ன்ற மாதிரி ஆஹ் படம் காட்டி கொண்டு இருக்கிறாங்களாம் வந்து. அப்ப இதுகளை வந்து எங்களுக்கு கிடைச்சா தெரியும் தானே வந்து, நான் எங்களுக்கு அல்வா மாதிரி இப்படியான விஷயங்களை வந்து இவியல் சனத்தை பேக்காட்டினோம் என்றால் அதுகளை நாங்கள் தேடி பிடிச்சு எங்கே அதில் இருக்குண்டு எங்கே குறை கண்டுபிடிக்கலாம். இந்த ஆஸ்திரேலியாவில் இருக்கிற இன்பத்தமிழொலி வானொலியினுடைய பணிப்பாளராக இருக்கிற பிரபா அண்ணா அடிக்கடி எனக்கு சொல்றவர் வந்து, அவனவனெல்லாம் பாட்டெழுதி பரிசு பெறும் புலவராக இருக்க பாப்பா, நீர் எழுதின பாட்டுல பிழை கண்டு அதுல பரிசு எடுக்கிறதுல நீர் ஒரு கில்லாடியா இருக்கிறீர்ன்னு சொல்லி வந்து. அப்ப எங்களுக்கும் அப்படித்தான். என்னன்னு சொன்னா வந்து இவே போய் எங்களை சனத்தை ஏமாத்துறதை பார்த்துட்டு எப்படி ஏமாத்தினோம் என்று சொல்லி அதை அப்படியே பிட்டு வைக்கிறது தான் எந்த வேலை வந்து. அப்ப சரியண்டா போல நானும் வந்து இந்த ஆறு இந்த ஜெனீவாக்கு போன இந்த விட்டோடிகள், இந்த ஏமாத்தி கொண்டிருக்கிற யுஎன்ஓக்கு போய் சனத்தை எங்களை சனத்தை ஏமாத்த முயற்சிக்கிற இந்த விட்டோடிகள்னு பார்ப்போம்னு பார்த்தா அவற்றை பேர் அறிவுமணியா. இந்த ஐபிசியில் அவரை வந்து ஒரு அறிவுமணி மாஸ்டர் அப்படி இப்படின்னு சொல்லாம வந்து கொஞ்சம் ஒரு தங்கச்சியின் தங்கச்சி துவாராகன்ற உரை வந்த முட்டம் வந்து ராஜ் டேவிட் அண்ணன் வந்து அவரை பற்றி நான் பேட்டியெல்லாம் கண்டு அவர் வந்து தங்கச்சியை பெரிய நக்கல் எல்லாம் அடித்தவர் அந்த நேரத்தில் வந்து. எப்படி என்று சொன்னால் வந்து தங்கச்சி மாவின் நாளுக்கு போட்டு கொண்டு வந்த உடுப்பில் வந்து குறை இருக்குது, அதாவது ஜெயலலிதா மாதிரி இந்திரா காந்தி மாதிரி உடுத்து கொண்டு வந்துட்டா. அடுத்தது என்னென்னு சொன்னால் வந்து தங்கச்சி இந்த தமிழ் உச்சரிப்பில் பிழை இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி அவர் இந்த குறை கண்டவர் தான் இந்த அறிவு மணி. சரிதானே? ஆனால் இந்த அறிவுமணி என்ன செய்திருக்கிறார்னு சொன்னால், இப்போ ஜெனீவாவுக்கு தான் போனேன்னு சொல்லியும் போன அஞ்சாம் தேதி ஒரு பத்து நாளைக்கு முதல் ஐநாக்கு போய் அங்கே போய் தான் அந்த தமிழ் மக்கள்கிட்ட நடக்கிற தமிழ் மக்களுக்கு நடக்கிற அநீதிக்கு நீதி கிடைக்கிற அமர்வில் வந்து பங்கேற்பாளனாக கலந்து கொண்டேன் என்று போட்டிருந்தார் வந்து. அப்ப நானும் பார்த்துட்டு பங்கேற்பாளன் அப்படின்னா என்ன என்று நானும் குழம்பி போனேன். இதுல என்னண்டா பாருங்க வந்து ஒரு ஊடகவியலாளனாக கலந்து கொண்டேன் என்று சொன்னா வந்து ஓகே, ஊடகத்தின் இயல ஆள்றவர் ஊடகவியலாளர். ஆனால் இந்த ஒரு சரி ஒரு செயற்பாட்டாளர், செயற்பாட்டை ஆள்றவர், சரி செயற்பாட்டாளர், அப்படி இல்லாட்டி ஒரு பேச்சாளர், ஒரு பேச்சு ஆள்றவர் என்று சொல்லி ஒரு பேச்சாளராக கலந்து கொண்டேன். சரி, அதான் வேண்டாம், ஒரு பார்வையாளராக கலந்து கொண்டேன் என்று சொல்லி அவர் சொன்னா கூட அதுல நியாயம் இருக்கு. அது என்னய்யா அந்த பங்கேற்பாளராக கலந்து கொண்டேன்? சரி, இந்த பங்கேற்பாளர் என்றா என்னென்னு இருக்கா ஆராய்வு பண்ணி போட்டு நானும் யோசிச்சு பார்த்தேன். நாங்கள் முந்தி செய்திகள் எழுதுகிற காலத்துல என்ன செய்யறாங்கன்னு சொன்னா வந்து ஓகே, ஒரு நிகழ்வு ஒன்றில் வந்து பாலான கலந்து கொண்டார், பாலகுமாரனை கலந்து கொண்டார் என்றால் நாங்கள் வந்து கலந்து கொண்டார், அந்த நிகழ்வில் இவர் கலந்து கொண்டார் என்று சொல்லுவோம். அவர் சில வேளை கலந்து கொண்டு உரையாற்றியும் இருப்பினோம், உரையாற்றாமலும் இருப்பினோம், சில பகுதியாகவும் வந்துட்டு போயிருப்பினோம் வந்து. அப்போ சொல்லுவோம் வந்து பங்கேற்றாருன்னு சொல்லுவோம், கலந்து கொண்டாருன்னு. ரெண்டும் அந்த மாறி மாறி ஒரு சினோனிம்ஸ் என்ற ஆங்கிலத்தில் சொல்றது வந்து மாறி மாறி பாய்ப்போம். பங்கேற்றார், கலந்து கொண்டார். அப்படி என்று சொன்னால் பங்கேற்பாளர், அதாவது பங்கேற்றார் என்று சொன்னால் கலந்து கொண்டார் என்றால் பங்கேற்பாளர் என்றா என்ன?
பங்கேற்பாளர் என்று சொன்னா வந்து கலந்து கொண்டவர். அப்ப அதை வந்து நீங்க வந்து இவற்ற வார்த்தையில சொன்னோன்னா கலந்து கொண்டார். ஆ யோசிச்சு பாருங்க, வந்து பங்கேற்பாளர் தான் கலந்து கொண்டார் என்றதை நேர சொல்லாமல் சுத்தி வளைச்சு பங்கேற்பாளராக கலந்து கொண்டார். சரி, அப்ப பங்கேற்றார் பங்கேற்பாளர் என்றது கலந்து கொண்டாளர் என்று சொன்னால் இது எப்படி எழுதியிருப்பார் யோசிச்சு பாருங்க. வந்து கலந்து கொண்டாளராக நான் ஐநாவில கலந்து கொண்டேன். இதை விட இன்னொரு படி இருக்கு. இவர் அந்த இப்படி இந்த பதிவை இந்த அறிவுமணி அறிவுமணி மாஸ்டர் என்று சொல்லி வந்த ஐபிசி சொன்ன அந்த அறிவுமணி வந்து ஒரு படம் ஒன்று விட்டிருக்கிறார். அப்ப நீங்க அந்த அந்த குறிப்பை பார்த்தீங்கன்னா அவர் சொல்றார் அப்படி, தான் வந்து தமிழினத்துக்கு இழைக்கப்பட்ட அல்லது இழைக்கப்படுகின்ற அந்த அநீதிகள் பற்றிய அமர்வில தான் தான் பங்கேற்பாளனாக அல்லது கலந்து கொண்டாளனாக கலந்து கொண்டார் என்று சொல்லி அவர் சொல்றார். அதுல என்ன விஷயம் என்று சொன்னா வந்து நீங்க அந்த படத்தை வடிவா பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து அதுல வந்து எத்தனை நாடுகள் இருக்கு நீங்க பாருங்க. மேடையில ஒரு நாலு பேர் இருக்கு நம்ம வந்து, சரிதானே வந்து. ஆனால் இதுல இருக்கிற நாடுகளை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா வந்து டர்க்மெனிஸ்தான் இருக்குது, காமன்வெல்த் அன்னைக்கு பிரிட்டன் பிரிட்டனா இருக்கலாம் வந்து. பிறகு வேற ஒரு வேற பாசையில எனக்கு விளங்கியில சரி, டுனிசன் இருக்கு, டுனிசியா இருக்கு, போர்ச்சுகல் கலந்து கொண்டிருக்குது, நிக்கராகுவாவில இருந்து ஒரு ஆள் கலந்து கொண்டிருக்கிறார். ஆஹ் அங்கால நீங்கள் அப்படியே தள்ளி கொண்டு போனீங்கன்னு சொன்னா வந்து சியர்லியோன் இருக்குது, ஆஹ் மடகஸ்கார் இருக்குது. ஆஹ் இந்தியாவில் எப்படியே போனீங்கன்னு சொன்னா வந்து நைஜீரியா, மலேசியா, ஆஹ் இப்படின்னு சொல்லி பலதரப்பட்ட நாடுகள் இருக்குது. அதுலேயும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கேமரா அப்படியே ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஒரு ஆள் பே ஒரு மூணு பேர் முன்னுக்கு இருக்கி நம்ம அந்த டிவியில காட்டுற வந்து உரையாற்றுற மாதிரி இருக்கிறதுனா அதில் ஒரு ஆள் வந்து சூடான். அப்பா எங்கட தமிழ் மக்களுக்கு இழைக்கப்படுற அநீதிகள் பற்றி இவ்வளவு நாடுகள் எங்க ஐயா கதைச்சது ஐநாவில் வந்து? இல்ல நீங்களே யோசிச்சு பாருங்கோ, எப்படியான இது ஒரு ஒரு போக்கிரித்தனமான இந்த வேலை. இந்த படம் வந்து நீங்க வடிவா பாத்தீங்கன்னு சொன்னா வந்து மேடையில நாலு நாலு பேர் இருக்கிறான். அவையரோட அங்கால அந்த அந்த அமர்வு என்று சிவ சொல்றோம். அதுல வந்து ஆக்கள்லாம் வகுப்புல அந்த பிள்ளைகள் இருக்குங்களான பள்ளிக்கூடத்துல வந்து வகுப்பறையில வந்து வாத்தியார் கதை கேட்க மிச்சாவெல்லாம் அப்படியே வந்து பவ்யமாக அசையாம ஆடாம இருப்பினம் வந்து அந்த பாணியில அங்க ராஜதந்திரி மேரெல்லாம் வந்து உள்ளுக்கு இருக்கிறோம் வந்து. ஆனால் இவர் என்ன செய்யறாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, அந்த சிவபூசையில கரடி பூந்தன்னு சொல்றதானே வந்து, அந்த சிவபூசையில கரடி பூந்த மாதிரி இவர் ஒரு அதுல வந்து நிற்கிறார் அப்படியே வந்து. இப்படி ஒரு அமர்வு ஒன்று உண்மையா நடந்திருந்தா, இப்படி இவ்வளவு நாடுகள் எல்லாம் கலந்து கொண்டு அமர்வு நடந்திருந்தா, அது நடந்து கொண்டிருக்கக்குள்ள நீங்க வந்து இதுக்குள்ள போய் நின்றீங்கள் என்று சொன்னால் அதுல இருக்கிற ராஜேந்திரி எல்லாம் என்ன செய்யணும்? சட்டாரண்டு இருக்கா திரும்பி பார்ப்பேன், யாரா இந்த காட்டான இதுல வந்து படம் எடுக்கிறான்.
சரிதானே வந்து? ஆனா அப்படி ஒருத்தன் திரும்ப இல்லை வந்து. இது என்ன மர்மமா இருக்குமென்று நீங்க யோசிச்சு பாருங்க வந்து. குறைஞ்சபட்சம் இந்த செக்யூரிட்டி என்று நிப்பினம், அதாவது வாசல்ல வந்து ஆக்களை வரவேற்கிறதுக்கு ரெண்டு மூணு அவைகளாவது தடுத்திருப்பீருமே, நீங்கள் படம் எடுக்கக்கூடாது, படம் எடுக்கிறது, இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கு, அது குழப்பற மாதிரி இருக்கும் என்று சொல்லியிருப்பீனுமே. அப்படின்னா உண்மையில வந்து இது இவர் வந்து வேறு ஏதாவது ஒரு படத்தை தண்ட படம் ஒன்று எடுத்து இதுக்குள்ள அமர்வு நடந்த வேறு எங்கேயும் அந்த படத்தை எடுத்து ஏஐல வச்சு இது விளையாடிட்டாரோ இல்ல. அதுக்கான நான் அப்படி சொல்றதுக்கு நீங்கள் என்ன வந்து குறை சொல்லல. என்னன்னு சொன்னா வந்து தங்கச்சி துவாரகா உயிரோடு இருக்கிறான்னு சொல்லி வந்து இது எங்கட பொறாமகள்னு சொல்லி வந்து அவாண்ட பெரியம்மா அருணா அம்மா வந்து சொல்றா. அவானுடைய ஆஹ் தாய் மாமன் ஸ்ரீ என்ன சொல்றார், இது எங்கட எந்த மருமகள் தான் சொல்லி. அப்போ இவ ரெண்டு பேரும் சொல்லிக்கல, இவ சொல்றேன் சீ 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 இது ஏஐல உருவாக்கின துவாரகான்னு சொல்லி. அப்ப உங்களுக்கு உண்மையான ஒரு பிள்ளை வந்து ஒரு ஏஐயா இருக்கேன்னு சொன்னால் இதுல நீங்கள் போட்ட படத்தை பார்க்கக்குள்ள எங்களுக்கு வர கேள்விகள் ஐயா, கேள்விகளை வச்சு பார்க்கக்குள்ள வடிவா எங்களுக்கு விளங்குது. இது சில வேளை ஏஐயா இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லையேன்னு சொன்னப்ப நான் யுஎன்ஓக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு போனேன். அப்போ நான் போன மூட்டம் உள்ளுக்கு என்ன வந்து அப்போ அந்த பிரான்ஸ் இருக்க திருச்சோதி என்ன தான் கூட்டிக் கொண்டுலாம் தெரிஞ்சவர் உள்ளுக்கு. அப்போ அவர் கூட்டிக் கொண்டு தெரிய அந்த யூஎன் ஃபுல்லாக எல்லாம் காட்டினார். இப்படி சில இடங்கள்ல வந்து நீங்கள் கேலரி மாதிரி இருக்குது, அதெல்லாம் கண்ணாடியில் போட்ட கேலரி, நீங்கள் அதில் நின்று கொண்டு பார்க்க தெரியும், அங்கால ரூமுக்கு என்ன நடக்குதுன்னு கண்ணாடிகளால் தெரியும். அப்போ சில வேளை இப்படி ஏதாவது கேலரி ஒன்றில் போய் இவர் நின்று எடுத்துக்கொண்டு அங்கால உள்ளுக்க நிகழ்வு நடக்குது, வேறு ஏதோ பிரச்சனையை பற்றி நிகழ்வு நடந்து கொண்டு இருக்குது, இவர் கேலரியில நின்று கொண்டு நைஸாக ஒரு படம் ஒன்று எடுத்து போட்டு தமிழ் மக்கள்ட அநீதிக்கான நீதி பெறதுக்கான அமர்வில் தான் வந்து பங்கேற்பாளனாக கலந்து கொண்டார். வந்து இல்லைன்னா கலந்து கொண்டாளனாக கலந்து கொண்டார். இதுக்குள்ள என்னன்னு சொன்னா வந்து என் நண்பர் இந்த படங்களை அனுப்பின நண்பர் சொன்னார் வந்து, நீ ஒரு விஷயத்தை பார்த்தனியோ அவர் எப்படி இந்த டையை கட்டி இருக்கிறாருன்னு சொல்லி வந்து. அப்ப நானும் பார்த்தேன், நான் தான் டையை வந்து பார்த்தேன் வந்து பார்த்துட்டு சொன்னேன். இப்ப நான் இதுகளை பற்றியெல்லாம் காய்ச்சினா உடனே என்ன சொல்லுவாங்க, இந்த சேரமான் பேர் ஒரு சீப்பான டாக்டிக்ஸில் இறங்கி இருக்கிறார். சில பேர் அங்காள தங்கச்சி ஆக்களுக்கே போய் சொல்லிவிடும், துவார ஆக்களுக்கே இந்த சேரமான் வந்து ஒரு கலாநிதி இப்படியோ தன் அந்த தரத்தை தாழ்த்துறது, இவரால் இங்க வந்து உங்களோட மானம்தான் போகுது வந்து என்று சொல்லி வந்து கொஞ்சம் பேர் போய் சொல்லிவிடும். இது காணாண்டு நான் கேள்விப்பட்டான் போன வருஷம் இந்த ரகுபதி அண்ணன் என்று சொல்லி வந்து சுவிசிலிருந்து போய் அன்னை ஒருத்தர் கண்டுட்டு வந்தவர் தானே. அப்போ அவர்கள் சொன்னவராம் போய் வந்து இந்த சேரமானால பெரிய பிரச்சனையாக கிடக்குது. ஆள் வந்து இந்த ஆக்களை பற்றி போட்டு இந்த நிகழ்ச்சிகள் செய்கிறது, இந்த ஃபேஸ்புக்கில் எழுதுறது இருக்கா, எப்படியாவது நிப்பாட்டி தான் நல்லது என்று சொல்லி வந்து ஆள் முறைப்பாடு செய்தவராம் வந்து. பாவம் தானே மனுஷனம் வந்து முந்தி நான் இந்த உங்களுக்கு தெரியும் இந்த சேரமானின் ஆவி என்று சொல்லி ஒரு கொஞ்ச காலத்துக்கு முதல் வச்சிருந்தேன் நான் வந்து. ஆஹ் அப்ப அந்த ஆவியில போட்டு இவரைத்தான் இவர் தான் முங்கு படுறாக்கள், இவரும் ஒரு ஆள் தான் வந்து. அப்ப அந்த அனுபவம் எல்லாம் அவருக்கு இருக்குன்னு தானே. அப்ப போய் போய் எல்லாரும் வந்து இப்படி என்னை பற்றி சொல்றாங்க. அப்ப நான் வந்து இந்த இவர் இந்த டை கட்டுறதை பற்றி நான் கதைக்க இயலாது. ஆனா இந்த நண்பர் என்ன செய்தாருன்னு சொன்னா அந்த படத்தை காட்டி சொன்னார் வந்து, இப்ப யார் வந்து டையை கட்டி இருக்கிறார், அவருக்கு வந்து டைக்கான எட்டிக்வேட்னு ஒன்று இருக்குது. அதாவது வந்து டை கட்டேக்க நீங்கள் அதுக்குன்னு சில விதிகள் இருக்குது தானே. இப்போ நான் உதாரணமாக வந்து வேட்டி கட்டினா எப்படி கட்டணும் ஒரு முறை இருக்குது தானே வந்து. அது மாதிரி வந்து டை கட்டுறதுக்கும் விதி இருக்குது. பட்டனை பூட்டாமல் இவர் டையை வந்து கட்டியிருக்கிறார் என்று சொல்லி எனக்கு சொன்னார். அப்போ நான் பார்த்துட்டு சொன்னேன், இதை பற்றி நான் கதைக்க இயலாது, நான் கதைச்சா இது பெரிய பிரச்சனையாக போயிடும் என்று சொல்லி சீ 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 வடிவா பேர் வந்து என்னதுக்கு இவர் இப்படின்னா, நான் சொன்னேன், சரி ஒருவேளை இப்போ நான் மிடில் ஈஸ்ட் நாடுகளுக்கு கொஞ்சம் திருந்தானே வெக்கியான நாடுகளுக்கு போயக்குள்ள டையை கட்டினா கொஞ்சம் லூஸ் பண்ணி விடுறது பட்டுன்னு சேர்ந்தா அவருடனே எனக்கு சொன்னார் வந்து, அடே லூசு கதை கதைக்காத, இதென்ன சுவிஸில் வந்து இப்போ என்ன வந்து அனல் காற்றோ வீசுது, ஆ வெயில் என்ன கொளுத்தியோ எரிக்குதே வந்து, ஆ இதுல வந்து பட்டனை கலட்ட வேண்டிய தேவை என்ன என்றார். நானும் யோசிச்சு பார்த்தேன், எனக்கு விளங்கிட்டுது என்ன பிரச்சனைன்னு சொல்லி. ஆனா அதை பற்றி நான் கதைக்கலாதானே வந்து. அப்ப அவர் சொன்னார், இல்லை இல்லை நீ இன்னும் வடிவாப்பார், இவர் வந்து எப்படி இந்த சூட்டை போட்டிருக்கிறார் சூட்டுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் சொல்றார், நண்பர் சொன்னது நான் சொல்ல இல்லை. ஆஹ் என்னன்னு சொன்னா அந்த டை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படியே அந்த சூட்டுக்குள்ள செட்டிகி விட்ட மாதிரி ஆஹ் இருக்குது வந்து. அப்ப நான் சொன்னேன், சரி இப்ப என்ன பிரச்சனைன்னு அவர் சொன்னார், இல்லை எனக்கண்டா படுகுது, இது நண்பர் சொன்னது நான் சொல்லல. ஆஹ் இந்த டையை இவர் என்ன செய்திருக்கிறாருன்னு சொன்னா சூட்டை பூட்டி போட்டு பட்டனை பூட்டி போட்டு டையை வந்து வெளியில தொங்க விட்டு கொண்டு திரிஞ்சிருக்கிறார். அப்ப பிறகு இந்த சில வேளை இந்த கேலரிகளுக்குள்ள போயக்குள்ள இப்படி அமர்வு நடக்குது, படம் எடுப்பு ஒன்று படம் ரெண்டாயிரம் வந்து நின்று கொண்டு டக்கண்டு ஏழை செய்தாரம் தெரியும் அது வேற, ஆஹ் நின்று ஒன்று சொல்லியிருப்பார், ஒரு படம் ஒன்று எடுப்போம் படம் ஒன்று எடுப்போம்னு சொல்லி. அவர் நின்ற ஒடியங்களும் படம் எடுக்க கேட்காருன்னு சொல்லியிருப்பாங்க, அண்ணன் டைக்கு உங்களோட டை வந்து சூட்டுக்கு வெளியில நிற்குது, அப்ப டையை வந்து உள்ளுக்கு போடுங்கன்னொடனே நீங்க பாத்தீங்கன்னா படத்துல இந்த டையை வந்து சூட்டுக்குள்ள விட செட்டிகை விட்ட மாதிரி தான் அந்த செட்டும் கசங்கி தான் இருக்கு. அந்த டையை போட்டு செட்டிக்கு அப்படி போட்டு கடை ரெண்டு அவசரமா படம் எடுத்த மாதிரி செக்யூரிட்டி யாரும் பாரத கடையில் எடுத்துச்சு தெரியாது, அப்படித்தான் படம் இருக்குது என்று சொல்லி என் நண்பர் எனக்கு சொன்னார். இது நான் சொல்ல இல்லை சரிதானே வந்து.
சரி, இப்படி இவன் படியல் போய் கொண்டிருக்குது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கோ சரியா, இந்த இந்த விட்டோடியெல்லாம் விலகி கொடுத்துறது கொஞ்ச நாளைக்கு முதல்ல ஒரு ஊடகம் ஒன்றில் வந்து இந்த சங்கீதன், லண்டன்ல இருக்கிற சங்கீதன் அண்டவர் வந்து பேட்டி கொடுத்தவர். அப்போ ஒருத்தர் கேட்டவர் வந்து, இந்த உலக கொடுத்தனா பிறகு என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க என்று சொல்லி அவர்கிட்ட கேட்க அவருடனே சொன்னார் வந்து, அண்ணன் வந்து தெரிந்தானே வந்து கருவியை தூக்கி எல்லாத்தையும் தொடங்கியக்குள்ள வந்து ஒருத்தருக்குமே தெரியாது என்ன நடக்க போகுதுன்னு. ஆனால் அந்த பெரிய முப்படை கட்டி நாடு எல்லாம் உருவாக்கின மாதிரி நாங்கள் இப்போ தொடங்குறோம், என்ன நடக்கும்னு எங்களுக்கே தெரியாது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன நடக்குது, ஐநாவில் எங்கேயோ வேறு ஏதோ ஒரு பிரச்சனை பற்றி வந்த ஒரு மீட்டிங் நடக்குது. எங்கேயோ கேலரிக்கு நின்ற படமோ அல்லது ஏஐயில் செய்த படமோ ஒரு படம் ஒன்றை வந்து போட்டுட்டு, அதுவும் டையை கட்ட தெரியாமல், டையை சூட் போட தெரியாமல், டை போட தெரியாமல், நான் சொல்லலைதான், இது என் நண்பர் சொன்னது, போட தெரியாமல் வந்து நின்று கொண்டு படம் எடுத்து பெரிய ஒரு சாதனை ஒன்றை வந்து இந்த விட்டோடிகள் இப்போ வந்து செய்து முடிச்சிருக்கிறான். திரும்பவும் சொல்றேன், நான் வந்து வேற டையை பற்றி ஒரு கதையும் கதைக்கல. இப்ப சரி, இதெல்லாம் நான் போடுறேன் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு இவைகளுக்கு என்ன வெக்கம், ரோசம், மானம், பப்பம், படவம் இப்படி ஏதாவது வருமானு நீங்க நினைக்கிறீங்களா? கடைசி வரையும் இருக்காது. ஏன்னா இப்பவும் இந்த சுமந்திரன் ஐயாண்டு ஆக்கள் போட்டு வந்து இந்த ஸ்ரீதரனை போட்டு அப்பா நக்கு நக்குன்னு நக்குறாங்க எல்லாம். இந்த வாட்ஸ்அப் குரூப்புகள்லாம் நேர கண்டா நக்கல் அடிக்கிறது எல்லாம் போகுதாம். என்னய்யா இங்கிலீஷ் காய்ச்சல் நீங்க யூஎன்ஓல போய் என்று சொல்லி வந்து. ஆனால் மனுஷன் ஒரு வெக்கம், ரோசம், மானம், பப்பம், படம் எதுவும் இல்லாமல் அன்றைக்கும் போய் ஏதோ அபிவிருத்தி குழு கூட்டம் என்று சொல்லி போட்டு படம் எடுத்து போட்டிருக்குது. அப்படி இந்த விட்டோடிகளும் செய்வாங்க தானே. நீங்க இருந்து பாருங்க, இந்த இந்த விட்டோடிகள் இந்த அவை மாநாடு நடத்தின அன்னைக்கு உலக கொடுத்த போறோம்னு மாநாடு நடத்தின அதே அந்த சொக்ஸ் போட்டு கொண்டு நடந்த அந்த அந்த மாநாடு அதுலதான் வந்து ஸ்ரீதரனும் சொக்ஸோட வரணும்னு பெரிய செய்தியாளர் மாநாடு நினைச்ச வராம வந்து. சரி உறவுகளே, இத்தோடு சேரமான் தொலைக்காட்சியின் வெடிச்சிரிப்பு நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம் உறவுகளே.